நுங்கம்பாக்கத்தில் அன்னை தெரசா மகளிர் வளாகம்ல நவம்பர் 2023 வந்து டெபுட்டி சிஎம்னால ஓப்பன் பண்ணதான் மதி எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோர். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற, அதாவது தமிழ்நாட்டில் இருக்க 38 டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஒவ்வொரு சுய உதவிக்குழு பெண்கள் செய்கிற கைவினை பொருட்கள் வந்து இங்கே சேல் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பை வந்து கவர்மெண்ட் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய கிராமத்துல வந்து இதை சேல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு சரியான சூழ்நிலை இருக்காது. அது வந்து நாங்கள் இந்த மதிய எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோர் மூலியமா அவங்களுக்கு சேல் பண்ணி அதுக்குண்டான சேல்ஸ் உண்டான அவங்களோட அமௌண்ட்டை வந்து மந்த்லி எண்டில் அவங்களுக்கு கொடுத்துட்றோம். நாங்கள் மதிய எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோரில் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இயற்கை சார்ந்த உரம் போட்டு தயாரிக்கிற பொருட்கள் எல்லாமே வந்து இங்கே மதிய எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோரில் கிடைக்கும். அதாவது எங்கேயும் கிடைக்காதுன்றதுனால இங்கே மதிய எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோரில் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் சுயமாக செய்கிற பெண்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற விதமாக கவர்மெண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்றதுக்காக நிறையாவே என் கஸ்டமர்ஸ் வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து வந்து மதிய எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோர் ரெண்டாவது பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுனாங்க. அது செக்ரட்டரியேட்டில். ஒவ்வொரு எஸ்ஏஜி மெம்பர்ஸ்க்கும் வந்து பொருளாதார வகையில் வந்து கவர்மெண்ட் உதவி பண்ணுறாங்க. அதன் மூலியமா பயன்படணுன்ட்டு அவங்க சுயமாக வேலை செய்யணும்னு நினைக்கிற ஒவ்வொரு பெண்களுக்கும் வந்து இது ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. மதிய எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோர் தொடங்கி 1.5 இயர்ஸ் ஆகுது. இதனால மக்களும் அதிகமாக பயன்பெற்றிருக்காங்க, எஸ்ஏஜி மெம்பர்ஸும் பயனடைஞ்சிருக்காங்க. இதனால வந்து பொருளாதார முறையில வந்து அவங்க வந்து முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க. இதை ஏற்படுத்தி கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கு மிக்க நன்றி.